அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. Thiruarutprakashavallalar என்று போற்றப்படும் சிதம்பரம் Ramalunga சுவாமிகள் 1823ஆம் ஆண்டு மருதூர் எனும் சிற்றூரில் அவதரித்தார். வள்ளல் பெருமானார் தான் அவதரித்த நோக்கத்தை கூறும்போது, அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த மாந்தர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கம் அடைவித்திட என்று கூறுவார். அதாவது நம்முடைய புறம் வெளுத்திருக்கு, அகமாகிய ஆன்மா கருத்திருக்கு. ஆணவ மலம், கண்ம மலம், மாயாமலம் போன்ற மலங்களால் அகமாகிய ஆன்மா கருத்திருக்கு. ஆனால் புறத்தில் நம்ம எல்லாம் வெளுப்பாக வெளுத்த மாதிரி இருக்கும். இப்படிப்பட்ட நம்மளோருடைய வாழ்க்கையை திருத்தி நம்ம எல்லோரையும் சன்மார்க்க சங்கத்தில் சேர்த்து நம்மளுடைய அகமாகிய ஆன்மாவின் அந்த கருப்பை, அந்த இருளை நீக்குவதற்காக இறைவன் இந்த பூமியில என்னை வருவிக்க விட்டார் அப்படின்னு சொல்லி பெருமானார் சொல்றார். ஸோ வள்ளல் பெருமான் யாருக்காக இந்த பூ உலகில் பிறந்தார் அப்படின்னா, நாம் எல்லோரும் புனிதம் அடையும் பொருட்டு, நம்முடைய எல்லோருடைய அக இருள் நீங்கும் பொருட்டு இறைவன் வள்ளல் பெருமானை நமக்கு குருவா அனுப்பி வச்சிருக்காங்க. சாமி நமக்கு காட்டுற முக்கியமான வழி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மரணமிலா பெருவாழ்வு, மனிதன் இறக்க தேவையில்லை அப்படின்னு சொல்றார். நம்ம பொதுவாக நினச்சிட்ருக்கோம், பிறந்தால் நம்ம இறந்து தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் சாமி சொல்கிறாங்க, தப்பாலே ஜெகத்தீர் சாகவே துணிந்தீர் அப்படின்னு சொல்கிறார். அதாவது நமக்கு இந்த வாழ்க்கையை எப்படி நடத்தணுங்கிற ஒரு வழிகாட்டுதல் நமக்கு சரியாக இல்லை. நமக்கு இந்த வாழ்க்கை எப்படி வாழணும்னு தெரியல. அதனால நம்ம இறந்து போகிறோம். நம்மளோட அறியாமை காரணமாக, அஞ்ஞானம் காரணமாக நம்ம இறந்து போகிறோம் அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறாங்க. அப்போ இரவாத ஒரு பெருநிலை ஒன்று இருக்குது, அது எப்படி அடைய முடியும் அப்படின்னு, இந்த உடலை நம்ம மாற்றம் செய்வது மூலமாக இந்த அனித்திய உடலை நித்திய உடலாக எப்படி வள்ளல் பெருமானார் தனக்கு இருக்கக்கூடிய தேகத்தை சுத்த தேகமா, பிரணவ தேகமா, ஞான தேகமா, அழியாத தேகமா மாற்றிக்கொண்டாரோ, அப்படி நாம் ஒவ்வொருவரும் இந்த அழியக்கூடிய இந்த தேகத்தை, மலதேகத்தை நித்திய தேகமாக மாற்றிக்கொண்டு ஆன்மாவுக்கு என்றும் நிலைத்திருக்கும் ஒரு தேகத்தை நம்ம வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறாங்க. இதுதான் மரணமில்லா பெருவாழ்வு. பெரும் புகழ் உடம்பாக இவ்வுலகில் இருப்பது மரணமில்லா பெருவாழ்வு அல்ல, சமாதியில் இருப்பது மரணமில்லா பெருவாழ்வு அல்ல. இந்த தேகத்தை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கணும், மாற்றிக்கிட்டு என்றும் அழியாத ஒரு தேகத்தில் நிலைத்திருப்பது தான் மரணமில்லா பெருவாழ்வு. அப்படிப்பட்ட பேரின்ப பெருவாழ்வை நம்ம பெறுவதற்காகத்தான் கடவுள் வந்து இந்த மனித தேகத்தையே நமக்கு கொடுத்துருக்காருன்னு வள்ளல் பெருமான் சொல்றார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெரிய இலக்கை எதை கொண்டு நம்ம அடையிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமி சொல்கிறாங்க, இதுக்கு ஒரே ஒரு வழிதான்ப்பா இருக்கு. எதனால இதை பெற முடியும் அப்படின்னா, இறைவனுடைய திருவருளால தான் இதை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இறைவனோட திருவருளை எப்படி பெறுவது, அதற்கான வழி என்ன? நான் பல கோயில்களுக்கு செல்ல வேண்டுமா, யாத்திரையாதி மேற்கொள்ள வேண்டுமா, பலவிதமான தான தர்மங்கள்லாம் செய்யணுமா, நான் என்ன தவம் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டால் சாமி சொல்கிறாங்க, ஒரே ஒரு விஷயத்தை கடைப்பிடிப்பா அப்படின்றாங்க. அந்த ஒரு விடயம் என்ன, எந்த விடயம் நமக்கு திருவருளை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரக்கம். சாமி சொல்கிறாங்க jeevakarunyam அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீவகாரியம் ஒன்றே அருளை பெறுவதற்கான வழி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜீவகாருண்யங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆன்மாவுடைய சுபாவ குணம். இயற்கையாகவே நம்ம ஆன்மாவுக்கு ஒரு குணம் இருக்குன்னு அது இரக்கம்தான், தயவு தான், ஜீவகாருண்யம்தான். ஆனால் நான் முன்னாடி சொன்ன இந்த மலங்களால் இந்த தயவு இரக்கம்லாம் வெளிப்படாமல் எல்லாமே பேதமாக இருக்குது. நமக்குள்ள பல விருப்பு வெறுப்புகள் தோன்றியிருக்கு. ஆனால் அதெல்லாம் தாண்டி மற்ற உயிரை தன் உயிராக நினச்சி அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் என்னென்ன கஷ்டம்? பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலைன்னு இந்த 7 விதமான துன்பங்களை சொல்கிறாங்க. இந்த மாதிரி 7 விதமான துன்பங்கள் மற்ற உயிர்களுக்கு ஏற்படும் போது அந்த துன்பத்தை தனக்கு வந்ததா நினச்சி நம்மளால் இயன்றதை அந்த உயிருக்கு செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் jeevakarunyam, உயிர் இரக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம செய்ய செய்ய எப்படி இலகும் உயிரனைத்தும் ஈசன் கோயில்னு அந்த காலத்தை சொல்லி வச்சாங்க. அதாவது நம்ம வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரும் என்னன்னு கேட்டிங்கன்னா நடமாடும் கோயில் தான். ஒவ்வொரு உயிர்க்குள்ளேயும் யார் இருக்கா? இறைவன் இருக்கார். அப்போ ஒரு உயிரோட துன்பத்தை நீக்கிறதுங்கிறது என்னென்ன, அந்த உயிருக்குள்ளே இருக்கிற இறைவனுக்கு செய்யும் தொண்டாக, வழிபாடாக, ஒரு பெரிய ஒரு கடவுளுக்கு செய்யக்கூடிய ஒரு பூசையாக அது மாறுகிறது. அப்போ அந்த உயிரை சந்தோஷப்படுத்துறது, அந்த உயிருக்குள்ளே இருக்க இறைவனை சந்தோஷப்படுத்துறதுனால நமக்கு அந்த திருவருள் வெளிப்பட்டு நம்ம அறிவில் எப்படி இந்த தேகத்தை மாற்றிக்கிறது, எப்படி நிலையான இன்பத்தை இந்த வாழ்க்கையில் பெறுறது, எப்படி மரணம் முதல் ஏதுக்களை வெல்லுவது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறாங்க. இதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அருள் அறிவு. இதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க சாமி? அருள் அறிவுன்னு சொல்கிறாங்க. jeevakarunyam செய்கிறோம், சரி என்ன சாப்பாடு போட சொல்லியிருக்கார் வள்ளல் பெருமான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய தாத்பரியம் இருக்குது. எதுக்கு உணவு கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா, பசிங்கிறது சாமி உபகார கருவின்னு சொல்கிறார். இந்த உலகத்தில் பசி இல்லைன்னா ஒருத்தர் ஒருத்தர் யாருமே எதிர்பார்க்க மாட்டோம், இந்த உலக இயக்கமே இருக்காது. ஸோ பசிங்கிறது ஒரு உயிர் வாழ்வதற்கான அடிப்படை தேவை. அந்த பசியை நீக்குதல் மூலியமாக நாம் நம்மளோட சுபாவ குணத்தை, இரக்கத்தை வெளிப்படுத்துகிறோம். அதன் மூலியமாக நமக்கு திருவருள் வெளிப்பட்டு நம்முடைய அஞ்ஞானம் குற்றங்கள்லாம் நீங்க பெற்று நம்ம அந்த பெரிய வாழ்வை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பசி தவிர்த்தல் எங்கே கொண்டு போய் நம்மளை சேர்க்குதுன்னு கேட்டிங்கன்னா, மரணமில்லா பெருவாழ்வு வரைக்கும் நம்மளை கொண்டு போய் சேர்க்குது. அப்போ இறைவனோட திருவருளை எதனால் பெற முடியும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜீவகாருண்யங்கிற குணம் நமக்குள்ளே வரணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு அடிப்படையான ஒரு ஒழுக்கம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா புலால் மறுத்தல். எக்காரணத்தை கொண்டும் நம்ம இன்னொரு உயிரை கொன்று சாப்பிடக்கூடாது, புலால் சாப்பிடக்கூடாது. அதே சமயத்தில் இந்த தேகத்துக்குள்ளேயும் கடவுள் இருக்காருங்கும்போது இந்த தேகத்தையும் நம்ம ஒரு ஆலயமாக பாவிச்சு இதுக்குள்ளே என்ன உணவை சாப்பிடணுமோ அந்த உணவு தான் சாப்பிடணும், என்ன பேசணுமோ அதான் பேசணும், எதை நினைக்கணுமோ அதான் நினைக்கணும். இது இந்த வாழ்க்கை நெறிமுறைக்கு பேர் தான் சன்மார்க்க நெறிமுறைன்னு பேர். இதை தான் நமக்கு வள்ளல் பெருமான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு அறிமுகம் தான் இது. ஸோ இதை கொண்டு நீங்கள் மேலும் சிந்திங்க. வள்ளல் பெருமான் தன்னுடைய அனுபவங்கள் எல்லாவற்றையும் Thiruvarutpaங்கிற பாசுரம் மூலியமாக நம்ம கொடுத்துருக்காரு. அந்த Thiruvarutpa நூலை எடுத்து வாசிங்க. வள்ளல் பெருமானோட மெத்தட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க ரொம்ப சயின்டிஃபிக்காக இருக்கும். ஒரு பக்கம் சாமி வந்து எப்படி ஒரு நாளை ஒரு மனுஷன் வாழணுங்கிற விஷயத்த சொல்லியிருப்பார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அந்த நாள்லேயே நம்ம கடவுள் அருளை பெறத்துக்கும் இந்த உடம்பை காப்பாற்றிக்கிறதுக்கும் நம்ம என்னென்ன செய்யணுங்கிற விஷயத்தையும் சொல்லியிருப்பார். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பேலன்ஸாக இருக்கும். உடலுக்கான விஷயம் இருக்கும், மனதிற்கான விஷயம் மைண்ட் மேனேஜ்மெண்ட்டும் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம ஆன்மாக்கான விஷயமும் இந்த சன்மார்க்க நெறியில் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம இன்றைக்கி இணையதளத்துலேயும் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. இந்த நெறிமுறையை பின்பற்றி தான் எங்களுடைய குருநாதர் அருள் திரு பாபுசாது ஐயா அவர்கள் அறக்கட்டளை அமைத்து கடந்த 25 ஆண்டுகளாக அனைவருக்கும் சன்மார்க்க ஒழுக்க நெறி பாடங்களை வகுப்புகள் மூலமாகவும் இலவச புத்தகங்கள் மூலமாகவும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சாதுக்களுக்கும் பொதுமக்களுக்கும் தினசரி அன்னதானம், இலவச மருத்துவ முகாம் போன்றவையும் கோசாலை அமைத்து பசுக்களை பராமரித்தும் வருகிறார்கள். மேலும் ஜவ்வாது மலையிலுள்ள மலைவாழ் சிறுவர் சிறுமியர்களுக்கு ஆசிரியர்களை நியமித்து பள்ளிக்கல்வி மற்றும் வாழ்க்கை கல்வியும் வழங்கி வருகிறார்கள். நீங்களும் இந்த அறப்பணிகளில் பங்கு கொண்டு குருவருளையும் திருவருளையும் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. Thiruarutprakashavallalar தெய்வ திருவடிகளே சரணம் சரணம். திருச்சிற்றம்பலம்.